நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண்போகாது. நம்முடைய நம்பிக்கை எதில் இருக்கிறதோ அதிலே நாம் அதிக எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். நாம் உலகில் நம்பிக்கையாயிருந்தால் செல்வத்தை சம்பாதிப்பதில் அதிக முயற்சி எடுத்து செயல்படுகிறோம். அதிலே வெற்றியும் அடைகிறோம். நாம் திருப்தியாகவும் சகல வசதிகளோடும் வாழ்கிறோம் என்று நினைக்கிறோம். அந்த நினைவால் நாம் மகிழ்கிறோம். ஆனால் இயேசுவை விசுவாசித்து அவர் மேல் முழு நம்பிக்கை வைத்து அவருடைய உபதேசங்களின்படி வாழ்கிறவர்கள் எந்த சூழ்நிலையிலும் மகிழ்ச்சியாயிருப்பார்கள். அவர் அவர்களின் குறைவை நிறைவாக்குவார். சோதனை போராட்டத்திலிருந்து விடுதலை அளித்து அவர்களுக்கு சமாதானம் தருவார். அவர்களோடு இருப்பார். நீங்கள் இயேசுவை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? நிச்சயமாக அவர் உங்களை மறுரூபமாக்கி மேன்மைப்படுத்துவார். ஜெபம். இயேசுவே, நான் உம்மையே நம்பி வாழ்கிறேன். என்னை உம்முடைய பாதையிலே வழி நடத்தும். எனக்கு சமாதானம் தந்து என்னோடிரும் ஆசீர்வதியும். ஆமேன்.